நம்ம ப்ரோஸ் அனைவருக்குமே இந்த பேட் வந்துட்டு கொஞ்சம் ஹார்டாக இருக்கலாங்க. ஆனால் akash deep மூத்திரத்தை வாங்கி குடிக்கலாம் rohit sharma. இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, பதட்டப்படாமல் நிதானமாக விளையாண்டா ஆஸ்திரேலியாவை 30 பந்தில், அதாவது அவங்களோட உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் கனவை நொறுக்கி இருக்காருங்க akash deep. ஒரு மிகப்பெரிய பேட்ஸ்மேன் மாதிரி ஒரு டைலண்டர் பேட்ஸ்மேன் வந்து விளையாண்டுருக்காரு. என்ன அட்டிங்கிறீங்க, அதாவது தோல்வி பாதையை ஏறத்தாழ வெற்றி பாதையை மாற்றி அமைச்சிருக்காரு என்று சொல்லாங்க akash deep. ஆகாயம் தீ பிடிச்சா நிலா தூங்குமா, அந்த மாதிரி ஆஸ்திரேலியா தூங்கவே இல்லை, தூங்க விடாமல் பண்ணிட்டாருங்க, தும்சம் பண்ணிட்டாரு. கடைசி நேரம் அந்த ஒரு கேமியோ ரோல் வந்து ஏதாவது ஆட்டையை கலைச்சி விடும் பார்த்தீங்களா மூவியில், அந்த மாதிரி கலைச்சி விட்டாருங்க. அண்ட் உண்மையிலேயே சிஎஸ்கே பேட்டர் நம்ம Jadeja வுக்கு சல்யூட் பண்ணணும். அவர் இல்லைன்னா நம்ம இன்றைக்கே தோற்றுருப்போம், புஸ்வானம் ஆக்கியிருப்பாங்க, வெடிக்காமல் போயிருப்பாங்க. காரணம் என்னன்னா, அதாவது 445 ரன் பிரிஸ்பனில் மூன்றாவது டெஸ்ட்டில் ஆஸ்திரேலியா முதல் இன்னிங்ஸில் அடிச்சு நொறுக்குனாங்க. முதல் 2 நாள் பேட்டிங்க்கு சாதகமாக இருக்கும், கடைசி 3 நாள் பவுலிங்க்கு சாதகமாக இருக்கும். இந்த வெண்ணை தெரிஞ்சுமே rohit sharma வந்துட்டு நாங்கள் பவுலிங்கை தேர்வு பண்ணுறோம்னு சொல்லி பல்பு வாங்கினாருங்க. ஓகே, கெட்டதை நம்ம மறந்துடுவோம். 445 ரன் இவங்க அடிக்க இந்தியா முதல் இன்னிங்ஸை ஸ்டார்ட் பண்ணாங்க. டமுன் டுமுன் டுமுன் டமுன் டப்பு டுப்பு டுப்பு டப்புன்னு ஆஸ்திரேலியா பவுலர்ஸ் விக்கெட்டை அள்ளி எடுக்கிறாங்க. rohit sharma எதுக்கு வரான்னு தெரியலங்க. நான் ஆரம்பத்தில் ஒரு டைலாக் ஹார்டாக சொன்னேன் இல்லையா, ஒரு வார்த்தை, அதற்கு காரணம் என்ன, பயப்படுறாருங்க, தடவுறாரு, உருட்டுறாரு, கிடுகிடு கிடுகிடுன்னு ஆடுது. பயந்தவன் சாதிச்சதா வரலாற்றில் கிடையவே கிடையாதுங்க. அந்த பயம் இருக்கும்போது பேட்டிங்கில் ஃபோக்கஸ் பண்ணுறா, அதுக்கப்புறம் நீ வந்து கேப்டன் பண்ணு. பேட்டிங்கே ஒன்றும் தெரிய மாட்டேங்குது, அந்த எந்திரிச்சு நிற்கவே வக்கலையாமா, உனக்கு 9 பொண்டாட்டி கேட்குதாம்மா, அந்த மாதிதாங்க சொல்ல தோணுது. நான் சொல்லலை, இங்கே என்னைய ஹார்டாக நினச்சிடாதீங்க. வர்ணையாளர்கள் வந்துட்டு கவாஸ்கர், சச்சின் டெண்டுல்கர், நம்ம இந்திய கமெண்டேட்டர் எல்லாருமே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. பும்ரா நல்லா தானே கேப்டன் பண்ணாரு, அவன் கையில் கொடுத்துட்டு போனா முட்டா போல, இனிமேல் அடுத்த 2 டெஸ்ட் நீ வந்தேன்னா காலை வெட்டி போடுவேன்னு அவங்க கடுமையான ஹார்ட்ஸாக பேசியிருக்காங்க என்று சொல்லலாம். ஓகே, இந்த நிலையில் 7 விக்கெட் போயிருச்சு ஒரு கட்டத்தில், எல்லாருமே கவுத்தி விட்டு போயிட்டாங்க. KL ராகுலுக்கும் Jadeja வுக்கும் சல்யூட் பண்ணிடலாம். KL ராகுல் Jadeja இல்லைன்னா நம்ம இன்னைக்கே தோத்துருப்போம். ஓகேவா? ஏன்னா ஃபாலோ என்ன தவிர்க்க 246 ரன் தேவை. 445 ரன் அவங்க அடிச்சிருந்தாங்க இல்லையா, 200க்கே 7 போச்சுங்க, 180க்கே 7 போச்சு. Jadeja தான் அந்த இடத்துல நின்று நிதானமாக விளையாண்டு ஃபாலோவேனை தவிர்த்தாருங்க. கிங் மேக்கர் என்று தான் சொல்லணும். அந்த தோனி பக்கத்தில் இருந்தாலே இந்த நிதானம் எல்லாமே வந்துருங்க. காம் கம்போஸாக விளையாண்டாரு, 80 ரன் அடிச்சாரு, அண்ட் சதம் கன்வெர்ட் பண்ணியிருக்கலாம். அதுக்கப்புறம் akash deep வந்தார் பாருங்க, சும்மா இறக்கமின்றி நிதானமா அவர் பேட்டர் தாங்க விளையாடுறாரு, தெறிக்க விட்டுட்டாரு. ஒரு சிக்ஸர், 3 பவுண்டரி, 30 பால் ஃபேஸ் பண்ணாருங்க, 27 ரன் அடிச்சாரு. நிதானமாக விளையாண்டாரு. இந்த ஆடுகளத்தில் வந்துட்டு பதட்டப்பட்டா வேலைக்காகாது, நிதானமாக காம் கம்போஸில் விளையாண்டா சர்வே பண்ணலான்னு ரோஹித் சர்மாவுக்கு புரிய வச்சார் என்றே சொல்லலாம். இதுக்கு எதுக்குடா நீ எல்லாம் வந்து கேப்டன், ஆகாஷ் சிங் மூத்திரத்தை குடித்தாலும் புத்தி வராது என்று தான் சொல்லணும். ஓகே, இந்த நிலையில் ஃபாலோவினை தவிர்த்துட்டாங்க. ஃபாலோவினை தவிர்க்கலைன்னா இந்தியா அடுத்து பேட் பண்ணுற மாதிரி வரும். ஓகேவா, அதில் ஒரு 150 ரன்ல சுருட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ஃபாலோவினை தவிர்த்ததுனால இந்தியாவோட உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. காரணம் என்னன்னா, ஆஸ்திரேலியா தான் இனி ரெண்டாவது இன்னிங்ஸ் பேட்டிங் பண்ணுவாங்களா, அவங்க பேட்டிங் பண்ணி ஒரு 100 150 ரன் அடிக்கிறதுக்குள்ளே ட்ரிங்க்ஸ் பிரேக் முடிஞ்சிடும். ட்ரிங்க்ஸ் பிரேக் அப்புறம் ஒரு 50 ஓவர் இருக்கும். 50 ஓவருக்குள்ளே இந்திய பேட்டர்ஸ் வந்துட்டு 10 விக்கெட்டை விட மாட்டாங்க. இதில் மழை வேற பிரச்சனை பண்ணுது. அதனால இந்த மேட்ச் வந்துட்டு ஆஸ்திரேலியா ஜெயிக்க வேண்டிய மேட்சை சுக்குநூறாக நொறுக்கியிருக்காங்க இந்த 3 பேட்ஸ்மேன். ஓகேவா, சேம் டைம் இந்த மேட்ச் ட்ரா ஆகும் பட்சத்தில் இந்தியாவுக்கு உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் வாய்ப்பு பிரகாசமாக இருக்குங்க. அடுத்து வர 2 டெஸ்ட் நம்ம வின் பண்ணோம்னா டைரக்டாக போய்விடலாம் என்பது குறிப்பிடத்தக்கது.